Hi my dear beautiful peoples. <laughs> ஒரு நல்ல பாடல், எம்ஜிஆர் பாடல், சூப்பர் பாடல், இன்றைய சூழ்நிலைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பாடல். ஓகேவா? அப்படியே எம்ஜிஆர் பாட்டுக்குள்ளே போயிடலாம். அப்புறம் ஜான் பாஸ்கோ விட்டிங்கன்னா வாழ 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 வாழன்னு பேசுவேன், செத்துடுவீங்க. தேவையா பாட்டுக்குள்ளே போயிடலாமா? Okay, come on, we'll go inside to the song, right? அருமையான பாடல். படம் பேர் வந்து அடிமை பெண். பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வாலி the great man, பாடலாசிரியர். அவர் எழுதின ஒரு பாட்டு. வருஷம் வந்து கரெக்டாக எனக்கு தெரியல, ஆனால் இருக்குது. அது இப்போ வேண்டாம், அப்புறம் நம்ம அப்படியே நேராக பாட்டுக்குள்ளே போயிடலாம், ரைட்டா? ஆ, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் இருக்கிறது. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது. பாடும் பறவை பாயும் மிருகம் இவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவில்லை, ஆனால் அவைகளுக்குள்ளே சூழ்ச்சிகள் இல்லை. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் இருக்கிறது. சேவல் கூட தூங்கும் உலகை கூவி எழுப்பும் குரலாலே, ஏவல் செய்யும் காவல் காக்கும் நாய்களும் தங்கள் குணத்தாலே. இரை கிடைத்தாலும் இல்லை என்றாலும் உறவை வளர்க்கும் காக்கைகளே, இனத்தை இனமே வெறுப்பதெல்லாம் மனிதன் வகிழ்த்த வாழ்க்கையிலே. உன்னை பார்த்து என்னடா கட் ஆயிடுச்சா?
இல்லை பாடு.
ஐயோ கட் பண்ணடா, என்னடா கட் பண்ண.